ஓகே, இது வந்து கேஸ், பயோ கேஸு. இது வந்து பாத்தீங்கன்னா சோலார் உலர்கலன். இதுல தான் வந்து தேங்காய் எல்லாமே இதுல தான் வைப்பாங்க. இங்க ஒருத்தன் எவ்வளவு இதாக நின்றுட்டு இருக்கான், அமைதியா நின்றுட்டு இருக்காப்புல. இது நான் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ரொம்ப குட்டியா இருந்துச்சு, இப்ப நல்லாவே பெருசா வளர்ந்துட்டான். அடுத்ததான் இங்க ஒரு காங்கேயம் இருக்காப்புல. இந்த ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லுமே இயற்கை முறையில் தேங்காய், தேங்காய் எண்ணெய், அப்புறம் பழம், வாழைப்பழம் இருக்கு பாருங்க. அது வந்து இயற்கை வேளாண்மை தான். அந்த வேளாண்மையில இந்த வாழைப்பழத்தை வந்து ஆஹ், அதாவது ட்ரை பண்ணி ட்ரை ஃப்ரூட்டா கொடுக்குறாங்க. அது கூட ரொம்ப சூப்பரா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சம்பத்குமாரனுடைய தோட்டம் பாருங்க. இது முற்றிலுமே வந்து இயற்கை வேளாண்மை தான். எல்லா மரமுமே இருக்கும் இந்த தோட்டத்துல, வந்து எல்லா பயிர்களுமே இருக்கும். அதாவது ஒருங்கிணைந்த வேளாண்மை அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அந்த மாதிரி ஐந்தடுக்கு விவசாயம் அப்படிங்கிற மாதிரி இங்க வந்து.